Guna படத்தோட ரீ ரிலீஸ்க்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
Guna படம் வந்து சரியாக போகலை அப்படிங்கிறது கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம். ஆனால் அந்த படத்தை இப்பொழுது கொண்டாடுகிறார்கள் மக்களுங்கிறது புரிஞ்சுக்கிட்டார். அந்த manjummel boys அந்த பாட்டு வந்த பிறகு Guna படத்தை நிறையா தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் போட்ட உழைப்புக்கு இப்பயாவது அங்கீகாரம் கிடைக்கட்டும்னு நினைக்கிறார். ரீரிலீஸ் படங்கள்னால சின்ன படங்கள் பாதிக்காது. கில்லி ஓடுனதுக்கு காரணம் வந்து அது எவர் கிரீன் படம். அது ரெண்டாவது விஜயினுடைய கட்சி ஆரம்பித்த உடனே வந்த படம்.
ம்.
அதனால விஜயினுடைய அடுத்தடுத்த படமே போகலே சரியா. சலங்கை ஒலி, லவ் ஆனந்தம் மாதிரி அந்த படம். இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருடைய லவ் இருக்கு இல்லையா, ரொம்ப மெச்சூர்டான லவ்.
எந்த இடத்துல கமல்ஹாசன் கொண்டாட தவறுனாங்க, எந்த இடத்துல அவர் ஒரு பிழை செஞ்சார்?
இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டெக்னாலஜியுமே கமல்ஹாசன் தான் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்தது. நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் திருப்பி திருப்பி சினிமாவில் தான் போடுவார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்னு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. ஒரு சினிமா நடிகர், எந்த நடிகருமே சினிமா கம்பெனி வச்சு நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக போனதே கிடையாது. கமலனுடைய முத்தக்காட்சியை ரசிக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்க. கமலுடைய இந்த ரொமான்டிக் சீன்ஸை ரசிப்பாங்க. அது ஆபாசமாக இருக்காது, ரசமாக இருக்காது, அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். என்ன Guna படம் முடிச்சுட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் போய் நின்றுருக்காங்க போல், ரீஃபண்டுக்காக.
ம்.
படம் சரியாக போகல, பண்ணி கொடுங்க, அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ ரொம்ப கோவப்பட்டு அவர் பேசினார். பெரும்பாலும் kamal பொது இடங்களில் கோவப்பட்டு நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க.
G Cinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
அண்ணா, ரீசெண்டாக நம்ம இன்டர்வியூஸ்லாம் அந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி ஒன்று பேசியிருப்போம். பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் தல தளபதி படங்கள் அடுத்தடுத்து இறங்கிட்டு இருக்கு. இதனால சின்ன படங்கள் ஓடலை அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவர்களுக்கு ஒரு பக்கம் கல்கி அப்படிங்கிற படம் வந்தது, இந்தியன் டூ வர போகுது. அதுக்கப்புறம் தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. விக்ரம் த்ரீ கையில் வச்சிருக்காரு. இப்படியே அப்டேட் நிறையா வச்சிருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் வச்சிருக்காரு. இவ்வளோ லிஸ்ட்டை கையில் வச்சுக்கிட்டே, அப்கமிங் கையில் வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ Guna படத்தோட ரீ ரிலீஸ்க்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது பக்கம் வந்து கமல்ஹாசனோட தரப்புல வந்து எந்த ஒரு இதுவுமே தெரிவிக்கல. அடுத்து சின்ன படங்கள் நிறைய வரப்போகுது. இப்போ என் படத்தை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்ற சின்ன படங்கள் அடி வாங்குன்ற மாதிரியான ஒரு அறிக்கையை கூட அவர் விடாமல் இருக்கிறது ஒரு பக்கம் நெருடலாக பல பேருக்கு இருக்கேனே.
இல்லை, Guna படம் வந்து சரியாக போகலை அப்படிங்கிறது கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம்.
ம்.
அதாவது அந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தப்பட்ட படம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் வந்து சரியாக போகலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருந்திருக்காரு. அந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரே ஒருத்தர் வந்து படம் அந்த மாதிரி சரியாக போகலன்னு அவர்கிட்ட போய் சொன்னப்போ, என்ன தான் நான் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் இந்த மாதிரி படங்கள் போக மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு ஒரு வேதனையாக அவர் பேசியிருக்கார். அப்போ அந்த வருத்தம் இருக்குது. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தெரியும், இந்த Guna கேவல போய் எடுத்து அதான் அந்த இடத்தையே கண்டுபிடிச்சது இவர் தான் போய்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி அந்த இடம் ஒரு சாதாரண ஒரு காடாக இருந்த இடத்துல போய் அங்கே கண்டுபிடிச்சி அதுக்கு மேலே ஒரு சர்ச்சு செட்லாம் போட்டு ஒரு பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து எடுக்கப்பட்ட படம். அந்த படம் சரியாக போகல அப்படிங்கிறது ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் அந்த படத்தை இப்போ உள்ளது கொண்டாடுகிறார்கள் மக்களுங்கிறது புரிஞ்சுக்கிட்டார்.
உதாரணத்துக்கு மஞ்சுமல் பாய்ஸில் அந்த பாட்டு பெரிய அளவில் போடுறாங்க. அந்த மஞ்சுமல் பாய்ஸில் அந்த பாட்டு வந்த பிறகு குணா படத்தை நிறையா தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோசியல் மீடியாவில் நிறையா பார்க்குறாங்க. அதெல்லாம் அவருக்கு தெரியுது. அப்போ இந்த நேரத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், இந்த இப்போ உள்ள ரசிகர்கள் இந்த படத்தை ரசிப்பாங்க, நம்மளுடைய உழைப்பு வந்து வீண் போகாது, இப்போ உள்ள ரசிகர்கள் இந்த படத்தை விரும்புகிறாங்க, அப்போ அதை ரிலீ ரீ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இதில் தப்பு கிடையாது. அந்த அந்த அவர் போட்ட உழைப்புக்கு இப்போயாவது அங்கீகாரம் கிடைக்கட்டும்னு நினைக்கிறார்.
இப்போ நான் அது தவறே கிடையாது. இப்போ நான் அவரோட பட்சத்துலேருந்து பார்க்கும்போது தவறு கிடையாது. இப்போ நியூட்ரலாக பார்க்கும்போது நமக்கு தப்பாக இல்லை. ஆனால் நிறைய சின்ன படங்கள் வருது இல்லை. ஏன்னா இப்போ அண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெரிய படங்கள் வரப்போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கான பரபரப்பும் அதிகமாகிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கமல் அவர்களோட அப்கமிங்கே பாருங்களேன், இவ்வளோ படங்கள் கையில் இருக்குது. இது இல்லாமல் திடீர்னு ஒரு மலையாள படம் வரும், ஸ்கோர் பண்ணிட்டு போயிடும். கர்நாடக படம் ஒரு தெலுங்கு படமும் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போகிறப்ப தமிழில் ரிலீஸ் ஆன எவ்வளோ படங்கள், உதாரணத்துக்கு ஒரு இடிமின்னல் காதல், அதுக்கப்புறமா குரங்கு படல், இது மாதிரியான எவ்வளோ படங்கள் காணாமல் போயிட்டுருக்கு. கடைசி வருஷத்தை பார்த்தோம்னா கூட சித்தா, யாத்திசை, அயோத்தி மாதிரியான படங்களுமே காணாமல் தான் போணுச்சு. காரணம் பெரிய படங்களால். திரும்பவும் இந்த சூழல் உருவாகிறதுக்கு இது ஒரு காரணமாயிடக்கூடாதுல்ல?
இல்லை, இது ஒரு காரணமாக இருக்கா. ரீரிலீஸ் படங்கள்னால சின்ன படங்கள் பாதிக்காது. ரீரிலீஸ் படத்தை எல்லாத்தையும் பார்க்க மாட்டாங்க.
ம். அப்படி அப்படி பார்த்தா கில்லி கில்லி அப்படி ம்.
கில்லி வந்து வேற. கில்லியை மட்டும் கில்லிக்கு த கில்லியை தவிர வேற எந்த படம் ஓடி இருக்கு ரிலீஸ் படம்?
கில்லி கில்லி மாதிரி ஓடிடணும்னு ஆசைப்பட்டு இறக்கிடுறாங்க எல்லாம்.
ஆ இறக்கியிருக்காங்க. ஆனால் எந்த படம் போயிருக்கு? கில்லி ஓடுனதுக்கு காரணம் வந்து அது எவர் கிரீன் படம். அது ரெண்டாவது விஜயினுடைய கட்சி ஆரம்பித்த உடனே வந்த படம்.
ம்.
அதனால விஜயினுடைய அடுத்தடுத்த படமே போகலை சரியா. போக்கிரி போகலை, நிறைய படங்கள் எதுவுமே ரீலீஸ் பண்ணி பண்ணி போகலை. கில்லியை தவிர ரீலீஸ் பண்ண எந்த படமே ஓடலை. அப்படிங்கும்போது அதனால சின்ன படங்களுடைய பாதிப்பு வராது.
ம்.
ரெண்டாவது ரீலீஸ் படத்தை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம சேனலில் பார்த்துருப்போம், தேட்டரில் பார்த்துருப்போம்.
ஆமாம்.
அது பார்த்து ஒரு இது ரீகலெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சில படங்கள் தான் ரேராக தான் போகும்.
ம்.
அதை நம்பி எல்லாரும் இறக்கி இறக்கி கை சொல்லிவிட்டு தான் மிச்சம். ஆனால் ரீலீஸ் படத்தினால சின்ன படங்களுடைய பாதிப்புலாம் பெருசாக கிடையாது. சின்ன படங்களுக்கு ஒரு ஓப்பனிங் இருந்துச்சு. ஒரு படம் பார்த்துட்டு வந்து ரயில்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. வித்தியாசமான ஒரு கதை அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த படம் சுமாராக போச்சு, ஓரளவுக்கு போச்சு. அப்படிங்கும்போது சின்ன படங்கள் பாதிப்பு தேட்டர் கிடைக்கிறத பொறுத்து தான் ஒழிய சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டர் ரிலீஸ் பண்ணுறத வச்சு தான் இருக்குது.
ம்.
படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக போகும். இப்போ கூழாங்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் அந்த படம் வந்து நம்ம போய் சேரலை.
ஆமாம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே அந்த படம் பெரிய பேசப்பட்ட படமாக இருந்துச்சு. அது அடுத்தடுத்து அவருக்கு பெரிய படங்கள் கிடைக்க ஆரம்பிச்சு நிறையா இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலில் போய் கொண்டு வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட சின்ன ஆட்களை வச்சு எடுக்கப்பட்ட படம் அது. ஆனால் பெருசாக பேசப்பட்ட படம். யாத்திசையாக இருக்கட்டும், யாத்திசையெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பீரியட் படத்தை வந்து ஒரு சின்ன ஒரு டீமுக்குள்ளே வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அதெல்லாம் பெரிய அட்டம்ப்ட் தான். படம் பெருசாக பேசப்பட்ட படம் தான். அப்போ சின்ன படங்கள் இந்த மாதிரி ரீரிலீஸ் படங்கள்னால சின்ன படங்கள் பாதிப்புங்கிறதெல்லாம் கிடையாது. ரீரிலீஸ் படம் கில்லியை தவிர எந்த படமே ஓடலையே. அதனால் அதோட அதனால் ஒரு பாதிப்புகள் பெருசாக வராது.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து கமல் அவரை பற்றி சொல்லியிருந்தீங்க. குணா படங்களுக்கு அவர் போட்ட மெனக்கடல்கள் ரொம்ப அதிகம் அப்படின்னா, அவர் எல்லா படங்களுக்குமே இது மாதிரி மெனக்கடல்கள் போடுறாங்க. இது மாதிரி கமல்ஹாசன் அவர்களோட படத்தை இப்போ பார்த்து கொண்டாடணும், அவரோட உழைப்பு அவ்வளோ இருக்குது, அப்போ அந்த படம் கொண்டாடப்படலைன்னா உங்களோட தரவுல என்னென்ன படங்கள் இருக்கும்?
சலங்கை ஒலி எவர்கிரீன் மிக தெலுங்கு படமாக இருந்தாலும் கூட தமிழில் பண்ண படம்.
ம்.
டான்ஸராக பண்ணியிருப்பார். நாயகன் சலங்கை ஒலி படத்தை வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு லவ் ஆனந்தம் மாதிரி அந்த படம்.
ம்.
ஜெயபிரதா, கமலஹாசன் அந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப அவங்க ரெண்டு பேருக்குடைய லவ் இருக்கு இல்லையா, ரொம்ப மெச்சூர்டான லவ்வாக இருக்கும். அந்த ரெண்டு பேருடைய லவ் வந்து ரொம்ப மெச்சூர்டான லவ்வாக இருக்கும். அது ஒரு மியூசிக் ஓரியன்ட் படம், ஒரு டான்ஸ் சப்ஜெக்ட் படம், தெலுங்கு விஸ்வநாத் சார் பண்ண படம் அது. தமிழ்லேயே அந்த படம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த படத்துக்கு ஒரு பெரிய உயிர் கொடுத்தது யாருன்னா இளையராஜா. அவங்க ரெண்டு பேருடைய ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு சின்ன ஒரு காதல் இருக்கும். ரெண்டு பேரும் மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறப்ப ஒரு பிஜிஎம் ஒன்று போகும். அந்த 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 ஸ்க்ரீன் இப்போ ஓட்டி பார்த்தாலே தெரியும்.
ம்.
இது யாரோ பார்க்குறவங்க அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படம் ஏன் திருப்பி இப்போ எடுக்காமல் இருக்காங்க, இந்த ரீமேக் யாரும் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. ஒரு எக்ஸலண்ட்டான மூவியில் அந்த படம். அடுத்து சொல்லவே வேணாம், எவர்கிரீன் நாயகன், தேவர் மகன், அந்த மாதிரி சொல்ல. இப்போ லேட்டஸ்ட்டாக சொன்னால் குணா, குணாவும் சொல்லலாம். குணா காமெடியாக நீங்கள் பார்க்கணுன்னா அவ்வை சண்முகி, தெனாலி, இந்த படங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும்.
தெனாலி,
சிப்பிக்கல் முத்து, சிப்பிக்கல் முத்துலேயே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார்.
ம் ம்.
நிறைய படங்கள் சொல்லலாம். இந்த பத்து படங்கள்ன்றது ஒரு லிஸ்ட்டு கிடையாது, நிறைய படங்கள் இருக்குது. இந்த படங்கள்லாம் ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே இருக்கிற படங்கள்.
இப்போ நான் பொதுப்படையாக ஒரு கேள்வி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஒரு ஹேஷ்டேக்ஸ் ஒன்று பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, கமல்ஹாசனை கொண்டாட தவறிய தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லி. நான் கூட அந்த ஹேஷ்டேக்ல ஒரு வீடியோலாம் பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்க்கும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய சாதனைகள், விருதுகள், அவர் பண்ண நிறைய கான்ட்ரிபியூஷனுங்கிறது தமிழ் சினிமாவுக்கும் இந்தியன் சினிமாவுக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த இடத்துல கமல்ஹாசனை கொண்டாட தவறுனாங்க, எந்த இடத்துல அவர் ஒரு பிழை செஞ்சாருங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குது.
பிழைன்லாம் கிடையாது, கொண்டாட தவறுனாருங்கிறது உண்மைதான்.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டெக்னாலஜியுமே கமல்ஹாசன் தான் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்தது. முத முதல்ல ஒரு வீடியோ கேமரா வாங்கிட்டு வர்றாரு. இதில் படம் எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபிலிமில் தான் படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு கேன் எடுத்துகிட்டு போய் ரோல் பண்ணி அதை ஷூட் பண்ணி அதை கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணி பிரிண்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் படம் என்ன வந்திருக்குன்னு தெரியும். இவர் ஒரு வீடியோ கேமரா, சின்ன கேமரா கொண்டு வந்து இதில் படம் எடுக்கலாங்கிறார். எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. டெக்னாலஜி முன்னாடியே ஹாலிவுட்டில் வந்தால் கூட அதை இங்கே கொண்டு வர்றாரு. அப்போ எல்லாரும் தயங்குறாங்க. இவரே அந்த படத்தை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. மும்பை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படம் பண்ணுறாரு.
ம்.
அந்த படத்தை வீடியோவில் ஷூட் பண்ணி அதை ரிவர்ஸ் டெலிசினிம்பாங்க. அப்போ அது வீடியோவில் பண்ணிவிட்டு அதை ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ரிவர்ஸ் டெலிசினி பண்ணி அந்த படத்தை தேட்டரில் ப்ரொஜெக்ஷன் போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கு பிறகு அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. அப்புறம் கேமராவோடைய குவாலிட்டி எல்லாம் மாறி இன்றைக்கி ரெட்டு வந்துருச்சு, நிறைய எலெக்ஷன் நிறையா வந்துருச்சு. அதற்கு முன்னாடி வந்து என்னென்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட தொண்ணூறுகளில் வந்து ஆவிட் எடிட்டிங் கொண்டு வர்றாரு. மகாநதி படத்தில் தான் முதல்ல ஆவிட் எடிட்டிங் பண்ணுறாங்க.
ஆவிடு. ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போல்லாம் வந்து ஃபிலிம் தான், ஃபிலிமில் ஷூட் பண்ணி அதை பிரிண்ட்டு போட்டு மூவியாலையான்னு ஒன்று இருக்கும், தையல் மிஷின் மாதிரி ஒன்று இருக்கும். அதை ஃபிலிமை பிடிச்சிக்கிட்டு அது ஓடும், கிருன்னு ஓடும். சைடில் ஒரு சின்ன ஒரு மானிட்டர் மாதிரி இருக்கும், அதில் படம் தெரியும்.
ஆ.
அதை பார்த்து இது வேணுமோ என்னென்னு கட் பண்ணுவாங்க, மார்க் பண்ணுவாங்க. இது தனியாக ஒரு எடிட்டிங் ப்ராசஸ் வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி இருக்கும். எடிட்டிங் ரூம் வந்து ஒரு பக்கம் ஃபிலிம் ரோல் கட் பண்ணி வச்சுருப்பாங்க, குமிஞ்சு கிடக்கும். ஒரு பக்கம் மூவியாலையா மிஷின் கிடக்கும். ரெண்டு பேரும் மார்க் பண்ணுறதுக்கு உட்காந்துருப்பாங்க. எடிட்டிங் ரூம் வந்து ஒரு ஒரு லேத்து பட்டுற மாதிரி இருக்கும் எடிட்டிங் ரூமு. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு டேபிளில் உட்காந்து டக்கு டக்குன்னு தட்டி போகிறாங்க. அதை என்ன பண்ணுறாரு, ஆவின்னு ஒரு மிஷின் இருக்குது, கம்ப்யூட்டரில் எடிட் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வர்றாரு. அப்போ எல்லாருக்குமே ஆச்சரியம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரில. நிறைய அந்த காலத்து எடிட்டர் ஆவிடில் இன்றைக்கி ஒர்க் பண்ண முடியாமல் போயிட்டாங்க, ஃபீல்டை விட்டே போயிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா அவர் என்ன பண்ணுறார், இதை வந்து ஃபிலிமை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணணும்.
ம்.
வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை அதை போட்டு அதை எந்தெந்த ஷார்ட் வேணுமோ அதை மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிட்டு திருப்பி போய் நம்ம ஃபிலிமில் கட் பண்ணிக்கலாம், இது நேர விரயம் ஈஸி, டைரெக்டாக கட் பண்ணிட்டு அப்படியே பிரிண்ட் போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வந்து மகாநதி படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப் அது இன்றைக்கி வந்து எல்லாமே நம்ம ஆடிட் பண்ணிட்டோம், ஃபிலிமே கிடையாது.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு டெக்னாலஜி மேக்கப்பாக இருக்கட்டும், மேக்கப் ஹாலிவுட்லேருந்து ஒரு மேக்கப் மேனை கூட்டு வந்து இந்தியன் படத்துக்கு போடுறாரு. அது வரைக்கும் அந்த மாதிரியான ரிஸ்க்கான மேக்கப் யாரும் போட்டதில்லை. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி அபூர்வ அபூர்வ சகோதரர்கள் அந்த காலை மடக்கி வச்சு விஷயங்கள் பண்ணது, அது அந்த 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 சீக்ரெட்டை சொல்லாதனால இன்றைக்கி வரைக்கும் வேறு யாரும் பண்ண முடியல.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ஒரு புதுசாக வரக்கூடிய டெக்னாலஜியாக இருக்கட்டும், தன்னைத்தானே வந்து பரிசோதித்து அதை கொண்டு வந்து அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை அந்த ஃபீல்டுக்கு கொடுத்துருவார். இதுதான் கமலஹாசனுடைய இது. அதே மாதிரி நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் திருப்பி திருப்பி சினிமாவில் தான் போடுவார். அவருக்கு தனியான ஒரு கல்யாண மண்டபமோ கல் காலேஜோ கம்பெனியோ எதுவுமே கிடையாது. ஒரு படம் நடிக்கிறாருன்னா அந்த பணத்தை கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்னு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக கம்பெனி நடத்திட்டு இருக்கார். ஒரு சினிமா நடிகர், எந்த நடிகருமே சினிமா கம்பெனி வச்சு நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக போனதே கிடையாது. ரஜினிகாந்த் ஒரு படம் பண்ணால் அதோட க்ளோ க்ளோஸ் பண்ணிட்டார்.
ஆமா.
மற்ற யாருமே நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகருமே சினிமா கம்பெனி வச்சதே கிடையாது. வச்சிருப்பாங்க ஆசைக்கு ஒரு படம் ரெண்டு படம் ஆரம்பிச்சு அதோட க்ளோஸ் பண்ணுவார். ரஜி சத்யராஜ் வச்சிருந்தார் நாதாம்பாள் ஃபிலிம் ஃபேக்டரின்னு வச்சு ஒரு பையனை படம் பண்ணார். அதுக்கப்புறம் அதை பெருசாக போல க்ளோஸ் பண்ணிட்டார். பாக்யராஜ் வச்சிருந்தார், அதுக்கு பிறகு இது பண்ணிட்டார். டி ராஜேந்தர் வச்சிருந்தார், அதுக்கு பிறகு பண்ணலாம். இன்னைக்கு வரைக்கும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்னு ஒரு படம் கம்பெனி ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக படம் பண்ணிட்டு இருக்காரு. நடிக்கவும் பண்ணுறாரு, படம் ப்ரொடக்ஷனும் பண்ணுறாரு.
படம் தயார்.
அப்போ சம்பாதிக்கிறது முழுவதும் அதே இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே போகிறார். போட்டு அதுலேயே அதுவே ஒரு பெரிய சாதனையா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதுவே ஒரு பெரிய சாதனையான விஷயம். நடிகர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கிக்கிறாங்க, கல்யாணம் மண்டபங்கள் வாங்கிக்கிறாங்க, காலேஜ் வச்சு நடத்துகிறாங்க, வேறு வேறு இதில் வந்து இண்டஸ்ட்ரியில் பணத்துக்களை முதலீடு பண்ணிடுறாங்க வேறு வேறு நாடுகளில் போய். ஆனால் கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் சம்பாதிச்சது எல்லாமே திருப்பி திருப்பி சினிமாவிலே. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சாதனை. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கொண்டாட தேவை. ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய விஷயம், பிக் பாஸ்ன்ற பிறகு பிக் பாஸில் அவரை பார்த்துட்டு நான் வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது, ஆச்சரியப்பட்டு தான் போனேன். பூரா சின்ன சின்ன பசங்க, இவருடைய உயரம் என்ன, ஸ்டார் என்ன, அவங்களுக்கு ஈக்குவலாக நின்று பேசியிருக்காரு. தனக்கு கொடுத்த வேலை ஒரு நிகழ்ச்சியை கோர்ஸ் பண்ணணும், ஒரு ஆங்கராக இருக்கிறார். அதில் நம்ம என்னென்ன பெர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ, அதில் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணணும். அப்போ அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணணும். எவ்வளோ பெரிய ஆளும் ஒரு அறுபது வருஷம் அறுபது வருஷம் அறுபது வயசு வயசாச்சு, ஒரு நூறு படத்துக்கு மேலே பண்ணிட்டார். பெரிய ஒரு பேர் புகழ் இருக்கிறார், ஒரு கட்சியினோட தலைவராக இருக்கார், எல்லாருக்கும். இந்த நேரத்தில் போய் ஒரு ஷோ ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களோட இறங்கி ஈக்குவலாக பேசிக்கிட்டு அவங்க சொல்கிற லூஸ்தனமாக பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு அதுக்கு திருப்பி பதில் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணணுமா ச சலிப்பு வந்துடாத ஒரு மனுஷனுக்கு வேணாம். இது நமக்கு ஒரு தொழில், நமக்கு சினிமாவை தவிர வேற தெரியாது.
ம்.
சினிமாவில் நடிக்கிறோம், இங்கே ஒரு நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண கூப்பிட்றாங்க, அவ்வளோதான். அப்போ இதுக்குள்ளே இன்னொரு வேலையை பார்ப்போமே அப்படிங்கிற அந்த டெடிக்கேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையிலேயே பெரிய விஷயம். இது வந்து சினிமா மட்டும், not only cinema மட்டும் கிடையாது, எல்லா தொழிலையும் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நம்ம ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறோம். எந்த உயரத்துக்கு போனாலும் அந்த வேலையை சின்சியராக பார்க்கணுங்கிறதுல இது ஒரு முன்னுதாரணம்.
இப்போ நான் கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த இயர்லி டூ கே அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி இரண்டு டு இரண்டாயிரத்தி ஐந்து வரையுமே கமல்ஹாசன் அப்படின்னு சொன்னாலே டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. அவராப்பா முத்த காட்சிகள் அதிகம் நடிப்பார், அதிகமாக ஹீரோயின் படங்களில் நடிக்கிறதே அவர் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அப்பயே வந்து கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி லிவிங்லேருந்து இவ்வளோ பல விஷயங்கள் பண்ணதுனால தான் கமலுக்கு கெட்ட பேர் வந்ததா?
இல்லை, கெட்ட பேரெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவர் கிடையாது.
ம்.
அதை வந்து ரசிகர்கள் ரசித்தாங்க. கமலினுடைய முத்தக்காட்சியை ரசிக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய ரசிகர் ரசிகர்கள் இருக்காங்க. kamal படத்தை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது அது அந்த கமலுடைய அந்த ரொமான்டிக் சீன்ஸை ரசிப்பாங்க.
ம்.
அது ஆபாசமாக இருக்காது, விரசமாக இருக்காது, அது ர ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதே அதனால வந்து அவருக்கு வந்து இது கிடையாது. அதனால அந்த காலகட்டங்களெல்லாம் பீக்கில் இருந்தார் அவர். அந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருப்ப இன்னும் பீக்கில் இருந்தார். அதனால அதனால வந்து அவருக்கு வந்து கொண்டாடுறது ஏதோ ஒரு விஷயம். முழு திறமையானவனும் அந்த உலகம் பெருசாக வந்து நினை மதிக்காதுல.
ம், ம்.
எல்லா விஷயத்தையும் அரைகுறையாக இருக்கிறவன் தான் கொண்டாடும் உலகம். அது வந்து என்னமோ தெரியல, ஒரு டிஃபால்ட்டாகவே இருக்காது.
<laughs> கண்டிப்பா.
அது வந்து kamal வந்து ஒரு முழு திறமையான ஒரு மனிதனாக இருப்பார். எந்த விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் என்றைக்குமே அவன் பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டே தான் இருப்பான். அது சினிமா மட்டும் கிடையாது, எதா எந்த வாழ்க்கையிலையும் சரி, எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே கரெக்டாக இருக்க மாட்டாங்க கூட இருக்க ஆட்கள். அப்போ என்னென்னா அவனுக்கு பிரச்சனையாகவே தான் இருக்கும் வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு ஒரு மனுஷன் நினைக்கிறான், அதே மாதிரி இருக்கிறான்னா அதே மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ இவன் மட்டும் தனியாக இருப்பான், இவன் மட்டும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பான், இவனுக்கு தொடர்ந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி தான் kamal. நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைப்பார். கூட இருக்க ஆட்கள் அதே மாதிரி அமைவாங்களாங்கிறது கஷ்டம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டான ஆள் கிடைக்கிறது கஷ்டம். எயிட்டி பர்சன்ட் பெர்ஃபெக்டான ஆள், சிக்ஸ்டி பர்சன்ட் பெர்ஃபெக்டான ஆட்கள் நிறையா இருப்பாங்க, சேர்ந்துக்குருவாங்க.
ஆமா.
அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் அவரை வந்து கொண்டாட தவறிடுவாங்க.
ம்.
அதாவது நீங்கள் என்னென்னா கமலை வந்து ரொம்ப லேட்டாக தான் அவர் அவருடைய படைப்புகளை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி கமலையும் லேட்டாக தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்மளே பார்த்துருப்போம், ஒரு மூணு சீக்வன்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரஜினி படத்தோட ஒரு மூணு சீக்வன்ஸில் ஒரு படம், அந்த படத்தோட பேர் தெரில, டக்குன்னு ஃபோனில் எடுத்து உன் பேர் என்ன பாபன், என் பேர் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி மிரட்டுற ஒரு கான்வர்சேஷன் போகும். என் பேர் கமல்ஹாசன் சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவார். இன்னொரு படத்தில் பார்த்தோன்னா அவர் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அந்த பொண்ணு கேட்கும், நீங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பீங்க? நான் பார்க்குறதுக்கு கமல்ஹாசன் மாதிரி இருப்பேன் அப்படின்னுவாரு. அப்படியே பல வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தில் முல்தானி மட்டி கழுவிட்டு வந்தால் சும்மா கமல்ஹாசன் மாதிரி இருப்பேன்னு சொல்லிட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே பியூட்டியாக யாரை காட்டுவார் அப்படின்னா ரஜினி வந்து கமலை போட்டு ரைட் பண்ணுவார். ஸோ அப்பையிலேருந்து அவங்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் வந்துட்டு தான் இருந்ததானே.
இல்லை, நல்ல ஒரு நட்பு ரெண்டு பேருக்கும்.
ம்.
அது ஆரம்பத்துலேருந்து நமக்கு ஒரு போட்டி இருந்தால் கூட திரையுலகத்தில் போட்டிருந்தா கூட பர்சனலாக ரெண்டு பேரும் நல்ல நட்பாக தான். கமலுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள்லாம் சில நேரங்களில் வந்தப்போ ரஜினி இன்வால்வ் ஆகி அதை சால்வ் பண்ணியிருக்காரு. ஃபேமிலி லைஃப்பில் ஒரு பிரச்சனை வந்தப்போ நேரடியாக இவர் போயெல்லாம் நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த சம்பவங்கள்லாம் நிறையா தெரியும், நிறையா பேருக்கு தெரியும். அந்த மாதிரி அவங்க பர்சனலாக நல்ல நண்பர். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவர் மேக்கப் போட்டு போய் அங்கே காமிக்கிறார், பார்த்தீங்களா அப்படி புதுசாக மே இப்படி ஒரு கெட்டப்பில் இருக்கேன் அப்படின்னு.
ம், ம்.
உடனே அவர் என்ன பண்ணார், லஞ்சுக்கு பிறகு அவர் போய் அங்கே நான் இந்த கெட்டப்பில் இருக்கேன்னு காட்டுறாரு.
<laughs>
இனி என்னை தேடி வந்துட்டீங்களா, நான் உன்னை தேடி வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு மாண்பு வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது.
ஆமா. மாண்பு இருக்கு.
அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற நடிகர்களுக்கு இருக்குமான்னு தெரில. அவங்க அந்த அந்த ஃபீல்டை தாண்டி பர்சனலாக அவங்க நல்ல ஒரு நட்பு இருக்குது.
ஓகே. இப்போ இந்த ஒரு விஷயத்தை யாருமே பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் முதல் முதல்ல கேட்கணும்னு நினைக்கிறேன். kamal haasan அவர்களோட கோபம், அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அவரோட கோபத்தை பற்றி இதுவரையும் வெளியில் யாருமே பேசினதில்லை. ஆனால் அவர் பயங்கரமான கோபக்காரன்னு சொல்லி அவர் கூட ஒர்க் பண்ண நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை உண்மைதான். அது இந்த இந்த சொன்ன ஏற்கனவே guna படம் முடிச்சுட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் போய் நின்றுருக்காங்க போல், ரீஃபண்டுக்காக படம் சரியாக போகல பண்ணி கொடுங்க, அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
அப்போ ரொம்ப கோவப்பட்டு அவர் பேசினாங்க, நான் இவ்வளோ உழைச்சி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், அடுத்தடுத்து படம் பண்ண போகிறேன், நீங்கள் வந்து ரீஃபண்டுன்னு வந்து கேட்குறீங்க பணத்தை அப்படிங்கிற மாதிரி அங்கே நேரங்களில் கோவப்பட்டிருக்காரு போல். அதெல்லாம் ஒரு நியாயமான கோவம் தானே. தன் தன்னோட உழைப்புக்கு அவர் அங்கீகாரம் இல்லைங்கிறப்ப கோவம் வரத்தானே செய்யும்.
ம்.
அந்த மாதிரியான நியாயமான கோபங்கள் தான். மற்றபடி பொது இடங்களில் பெரும்பாலும் kamal பொது இடங்களில் கோவப்பட்டு நீங்கள் யாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ பெரிய கலைஞர், எந்த இடத்துலையுமே ஒரு நிதானத்தை கடைப்பிடிப்பார். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ப பண்பு தான். அதெல்லாம்
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த இடங்களில் kamal வந்து கோபத்தில் ரொம்ப வெடிச்சிட்டாரு, இது மாதிரி யாரா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நடந்திருக்கு சில நேரங்களில் நடந்து, எல்லா அவரும் மனிதன் தானே, நடந்திருக்கு.
ஆமாம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரும் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் தான். அசிஸ்டன்ட் யாராவது திட்டுறது. சமீபத்தில் வசந்த பாலன் சொன்னார், ஒரு இந்தியன் படத்தில் ஒரு இதுக்கு வந்து kamal பண்ணுற ஒரு சீனில் நான் வந்து இது பண்ணிட்டேன், ரோல் பண்ணி போய் விழுகிற இடத்துல ஒரு ஒரு மானிட்டர் காட்டுறதுக்கு தப்பாக பண்ணிட்டேன், அது ரீடேக் ஆயிடுச்சு, அதில் நான் திட்டிட்டார் kamal.
ம், ம். ம்.
அது வரைக்கும் அந்த படம் முடிகிற வரைக்கும் அவர் கண்ணில் படாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டை சுற்றிட்டு இருந்தேன்றது க அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். <laughs> ம்.
அது அதுதான் நேச்சர் தானே, சக மனிதன் தானே அவரும், கோபம் ஆசை எல்லாமே இருக்கும். ஆனால் பெரும்பாலும் அதை வந்து காட்டிக்கிற மாட்டார்.
நீங்கள் சொன்ன மாதிரி kamal படங்கள் மாதிரி கமல்ஹாசனுமே லேட்டாக தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.